Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஒரு கப்பில் நீர்முள்ளி விதை தாங்க இப்போ எடுத்திருக்கிறோம். இந்த நீர்முள்ளி விதையை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து பாலில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பாலில் போட்ட உடனே இது பார்த்திங்கன்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மை, அதாவது வளவளப்பு தன்மையோட அப்படியே கெட்டியாயிடும். இதை அப்படியே நீங்கள் பாலில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு அந்த பாலை நீங்கள் குடிச்சிடுங்க. இப்படி நீங்கள் குடிக்கும் பொழுது இந்த நீர்முள்ளி விதை நம்ம உடலில் இருக்கக்கூடிய உடல் சூட்டை முழுமையாக தணிக்கும். இதனால் உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான வியாதிகள் சரியாகுங்க. ஏன்னா உடல் சூடு குறைஞ்சாலே முகப்பரு, முகக்கருமை, முடி கொட்டக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நோய்கள் முழுமையாக சரியாகும். மேலும் நம்மளுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது சரியாகும். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது, அதாவது சிறுநீரக கற்களை வெளியேற்றும், கல்லடைப்பு போன்ற பிரச்சனைகளும் சரியாகும். நீர் எரிச்சல், நீர் கடுப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளும் சரியாகும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்காங்க. இது பாருங்கள், நம்ம கையில் தொட்டு தொட்டு பிடிச்சாவே, அதாவது தண்ணியில் தொட்டு நம்ம காட்டுறோம், அப்போவே வளவளப்பு தன்மையோடு இருக்குது. அந்த அளவுக்கு ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா விந்தணுவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாக்கக்கூடியது. நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு ஒரு 100% உங்களுக்கு வேலை செய்யும். கண்டினியூவாக சாப்பிடுங்க.